என்ன வாழ்க்கை இது? எவ்வளோ பிரச்சனைய ஹேண்டில் பண்றது? அப்படின்னு புலம்பிட்டே இருந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க இந்த மீன பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இந்த மீனுக்கு இதோட வாய் தான் ஸ்பெஷலே. மத்த மீன் மாரி இல்லாம கிளி இருக்குல்ல, அதோட வாய் மாரி இருக்கதால இதுக்கு பேரு பேரட் ஃபிஷ். இதோட ஸ்பெஷல் பவர் என்னன்னா, இதோட டாய்லெட்ல இருந்து தான் பீச்ல இருக்க ஒயிட் கலர் சாண்ட் இருக்குல்ல, அந்த மணல உருவாக்கி குடுக்குது. இதோட சாப்பாடே பாசி தான், ஆல்கே. இத்துணூண்டு பாசிக்காக அவ்வளோ பவளப்பாறையும் கஷ்டப்பட்டு உடைச்சு, கடிச்சு இத்துணூண்டு பாசி எடுத்து சாப்பிடுது. ஆனா இதுல தான் நமக்கு பெனிஃபிட் கிடைக்குது. இந்த பேரட் ஃபிஷ் வாயிலே மிக்ஸிய வச்சுட்டு சுத்துதுன்னு சொல்லலாம். நம்ம மிக்ஸியில லெவல் 1 வச்சா பெரிய பெரிய பீஸ்லாம் குட்டி குட்டி ஆகுமா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இதோட வாயில அரைக்குது. அடுத்தது தொண்டைக்குள்ள அனுப்பி அங்க அங்க இருக்க பல்லு மூலமா இன்னும் ஃபைன் பவுடரா மாத்தி, அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் அதோட டாய்லெட்ட பீச் மணலா ஒரு ஒயிட் சாண்டா மாத்தி குடுக்குது. அந்த ஒயிட் சாண்ட்ல எந்த ஒரு கிருமியும் இருக்காது, பேட் ஸ்மெல்லும் அடிக்காது. 100% லைம்ஸ்டோன். அப்புறம் இந்த பேரட் ஃபிஷ் கடலோட சூப்பர் ஹீரோனே சொல்லலாம். ஏன் தெரியுமா? கடல்ல ஸ்பீடா வளரக்கூடிய பாசியெல்லாம் இது சாப்பிடுறதால அங்க ஒரு பேலன்ஸ உருவாக்கி குடுக்குது. அடுத்தது இறந்து போன பவளப்பாறையெல்லாம் இது சாப்பிடுறதால புதுசு புதுசா அந்த கோரல் பவளப்பாறைலாம் வர்றதுக்கு ஸ்பேஸ ஏற்பாடு பண்ணி குடுக்குது. ஒரே ஒரு பேரட் ஃபிஷ் மட்டும் வருஷத்துக்கு 450 கிலோகிராம் இந்த ஒயிட் சாண்ட ப்ரொடியூஸ் பண்ணி குடுக்குதுன்றது தான் ஆச்சரியமான விஷயம். சப்போஸ் இந்த பேரட் ஃபிஷ் மட்டும் இல்லன்னு வச்சுக்கோங்களேன், பாசிலாம் நெறைய வளர்ந்து கடல் ஃபுல்லா அழுக்காயிரும். நெறைய கோரல் இறந்து போன கோரல கிளீன் பண்ண ஆள் இருக்காது. புது கோரல் வளர இடமும் இருக்காது. அப்புறம் முக்கியமா ஒயிட் சாண்டோட புரொடக்ஷன் ரொம்ப கம்மியாகிரும். இது எல்லாத்தையும் நினைச்சு தான் சயின்டிஸ்ட்லாம் ரொம்ப வரி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பேரட் ஃபிஷ்ஷ நெறைய பேர் புடிச்சிட்டு போறனால, இந்த கடலோட ஹெல்த்தே பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேரட் ஃபிஷ் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய 2 விஷயம் என்ன தெரியுமா? Be rare. 2வது விஷயம், turn your problems into opportunity.